உடல்நலக்குறைவால் காலமானார் சேந்தமங்கலம் திமுக எம்எல்ஏ பொன்னுசாமி. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டும் எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டவர். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் வெளியானது. நான்காயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு அரசு பணிகளை விரைவில் நிரப்ப நடவடிக்கை. தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டு இடையேயான நான்காவது ரயில் பாதை திட்டத்திற்கு மத்திய ரயில்வே அமைச்சகம் ஒப்புதல். சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு நான்காவது வழித்தடம் அமைக்க எழுநூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. தொடர் மழையால் தருமபுரி மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. அங்கன்வாடி மையங்களும் இயங்காது என ஆட்சியர் அறிவிப்பு. திண்டிவனம் செஞ்சியில் கொட்டி தீர்த்த மழையால் வீடுகளுக்குள் புகுந்த நீர். தர்மபுரியில் மழை நீருடன் கழிவுநீரும் கலந்து வீடுகளுக்குள் புகுந்ததால் மக்கள் அவதி. நாகை மாவட்டத்தில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல்மணிகள் மழையால் முளைத்ததால் விவசாயிகள் வேதனை. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை சுற்று வட்டாரத்தில் நீரில் மூழ்கிய நெற்பயிர்கள். விழுப்புரம் அருகே பரசுரெட்டிப்பாளையம் மற்றும் மேட்டுப்பாளையம் இடையே உள்ள மலட்டாறு தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியது. ஆபத்தை உணராமல் வெள்ள நீரில் நடந்து செல்லும் பள்ளி மாணவர்கள். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வலுவிழக்கிறது. வட தமிழ்நாடு, தெற்கு ஆந்திரா நோக்கி நகரும் என்றும் கணிப்பு. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும் கனமழை பெய்யும் என கணிப்பு. நெல் கொள்முதல் செய்வதில் திமுக அரசு தோல்வியடைந்து விட்டதாக இ பி எஸ் குற்றச்சாட்டு. அதிமுக ஆட்சியை காட்டிலும் கொள்முதல் நிலையங்களில் தினமும் கூடுதலாக நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் விளக்கம். வினாடிக்கு ஐநூறு கனஅடி நீர் வெளியேற்றப்படும் நிலையில் கடல் போல் காட்சி தரும் செம்பரம்பாக்கம் ஏரி.
நீர் திறப்பு குறித்து ஏன் தகவல் தெரிவிக்கவில்லை என பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கடிந்து கொண்ட காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை. விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்று ஆறு கனஅடியாக அதிகரிப்பு. பாதுகாப்பு கருதி ஏழு மதகுகள் வழியாக நான்காயிரத்து நானூற்று பத்து கனஅடி நீர் வெளியேற்றம். நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை மேற்கொள்ள நடவடிக்கை. அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர் ஆலோசனை. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் தங்கம் காணாமல் போன வழக்கில் தேவஸ்தான முன்னாள் நிர்வாக அதிகாரி முராரி பாபு கைது. உன்னிகிருஷ்ணனிடம் நடத்தப்பட்ட விசாரணை அடிப்படையில் சிறப்பு புலனாய்வு குழு நடவடிக்கை. பீகாரில் பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய நான்கு பேர் டெல்லியில் என்கவுண்டர். நேபாளத்திற்கு தப்ப முயன்றவர்களை பிடிக்கச் சென்றபோது போலீசாரை தாக்கியதால் துப்பாக்கிச் சூடு. புதின் ட்ரம்ப் சந்திப்பு திடீரென நிறுத்தப்பட்டதால் அணு ஆயுத பயிற்சி மேற்கொண்ட ரஷ்யா. பதிலடியாக ரஷ்யாவின் இரு பெரிய எண்ணெய் நிறுவனங்களுக்கு பொருளாதார தடை விதித்த ட்ரம்ப். வெனிசுலாவில் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட நிலையில் கட்டுப்பாட்டை இழந்து விழுந்த விமானம், இரண்டு பேர் உயிரிழப்பு.
Nos quiere impresionar, nos quiere impresionar.
உக்ரைனில் மழலையர் பள்ளி மீது ட்ரோன் தாக்குதல் நடத்திய ரஷ்யா, இரு குழந்தைகள் உட்பட ஆறு பேர் உயிரிழப்பு.
Блядь! Ебать!
இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா பந்து வீச்சு. இந்திய அணியின் ஆடும் லெவனில் மாற்றம் இல்லை. உடல்நலக்குறைவால் காலமானார் சேந்தமங்கலம் திமுக எம்எல்ஏ பொன்னுசாமி. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டும் எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டவர். டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் தேர்வு முடிவுகள் வெளியானது. நான்காயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு அரசு பணிகளை விரைவில் நிரப்ப நடவடிக்கை. தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டு இடையேயான நான்காவது ரயில் பாதை திட்டத்திற்கு மத்திய ரயில்வே அமைச்சகம் ஒப்புதல். சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு நான்காவது வழித்தடம் அமைக்க எழுநூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. தொடர் மழையால் தருமபுரி மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. அங்கன்வாடி மையங்களும் இயங்காது என ஆட்சியர் அறிவிப்பு. திண்டிவனம் செஞ்சியில் கொட்டி தீர்த்த மழையால் வீடுகளுக்குள் புகுந்த நீர்.
தர்மபுரியில் மழைநீருடன் கழிவுநீரும் கலந்து வீடுகளுக்குள் புகுந்ததால் மக்கள் அவதி. நாகை மாவட்டத்தில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல்மணிகள் மழையால் முளைத்ததால் விவசாயிகள் வேதனை. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை சுற்றுவட்டாரத்தில் நீரில் மூழ்கிய நெற்பயிர்கள். விழுப்புரம் அருகே பரசுரெட்டிப்பாளையம் மற்றும் மேட்டுப்பாளையம் இடையே உள்ள மலட்டாறு தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியது. ஆபத்தை உணராமல் வெள்ள நீரில் நடந்து செல்லும் பள்ளி மாணவர்கள். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வலுவிழக்கிறது. வட தமிழ்நாடு, தெற்கு ஆந்திரா நோக்கி நகரும் என்றும் கணிப்பு. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும் கனமழை பெய்யும் என கணிப்பு. நெல் கொள்முதல் செய்வதில் திமுக அரசு தோல்வியடைந்து விட்டதாக இ பி எஸ் குற்றச்சாட்டு. அதிமுக ஆட்சியை காட்டிலும் கொள்முதல் நிலையங்களில் தினமும் கூடுதலாக நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் விளக்கம். வினாடிக்கு ஐநூறு கனஅடி நீர் வெளியேற்றப்படும் நிலையில் கடல் போல் காட்சி தரும் செம்பரம்பாக்கம் ஏரி. நீர் திறப்பு குறித்து ஏன் தகவல் தெரிவிக்கவில்லை என பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கடிந்து கொண்ட காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை. விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்று ஆறு கனஅடியாக அதிகரிப்பு. பாதுகாப்பு கருதி ஏழு மதகுகள் வழியாக நான்காயிரத்து நானூற்று பத்து கனஅடி நீர் வெளியேற்றம். நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை மேற்கொள்ள நடவடிக்கை. அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர் ஆலோசனை. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் தங்கம் காணாமல் போன வழக்கில் தேவஸ்தான முன்னாள் நிர்வாக அதிகாரி முராரி பாபு கைது. உன்னிகிருஷ்ணனிடம் நடத்தப்பட்ட விசாரணை அடிப்படையில் சிறப்பு புலனாய்வு குழு நடவடிக்கை. பீகாரில் பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய நான்கு பேர் டெல்லியில் என்கவுண்டர். நேபாளத்திற்கு தப்ப முயன்றவர்களை பிடிக்கச் சென்றபோது போலீசாரை தாக்கியதால் துப்பாக்கிச் சூடு.
புதின் ட்ரம்ப் சந்திப்பு திடீரென நிறுத்தப்பட்டதால் அணு ஆயுத பயிற்சி மேற்கொண்ட ரஷ்யா. பதிலடியாக ரஷ்யாவின் இரு பெரிய எண்ணெய் நிறுவனங்களுக்கு பொருளாதார தடை விதித்த ட்ரம்ப். வெனிசுலாவில் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட நிலையில் கட்டுப்பாட்டை இழந்து விழுந்த விமானம். இரண்டு பேர் உயிரிழப்பு.
Nos quiere impresionar, nos quiere impresionar.
உக்ரைனில் மழலையர் பள்ளி மீது ட்ரோன் தாக்குதல் நடத்திய ரஷ்யா. இரு குழந்தைகள் உட்பட ஆறு பேர் உயிரிழப்பு.
Блядь! Ебать!
இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா பந்து வீச்சு. இந்திய அணியின் ஆடும் லெவனில் மாற்றம் இல்லை.